புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. கவலைப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள் என்று சொல்லக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் இன்ஸ்டாகிராம் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்தஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஆன்மீக முறையில் இடுப்பு வலி, மூட்டு வலிக்கு எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும். ஆஸ்துமாவிற்கு தேன் ஓதி கொடுக்கப்படும். குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபியை கொண்டு அனைத்தும் நடக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நான் குர்ஆனுடைய டெக்னாலஜியை ஒரு 5 நிமிஷம் தான் பேசுவேன், நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானாங்க. அத்தியாயம் 2 வசனம் 112. அப்படி அல்ல, எவர் தம் முகத்தை அவர் நன்மை செய்து கொண்டிருக்கின்ற நிலையில் அல்லாஹுக்காக முழுமையாக அர்ப்பணம் செய்கிறாரோ அவருடைய நற்கூலி அவருடைய இறைவனிடம் உண்டு. இத்தகையோருக்கு அச்சமில்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். ஒரு உதாரணம், அல்லாஹுக்காக வணங்கி கொண்டிருக்கிறவர்கள், நல்லது செய்கிறவர்கள், இன்னும் நல்லதுகள்லாம் நிறையா செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாட்ட நற்கூலி உண்டு, நீங்கள் கவலைப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹ். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும்.